உலகம் உனை வணங்கி உன்னுருவை வழிபட்டு திலகம் போல் நீ திகழ திருவண்ணாமலை அருளும். இரவாத நிலை வேண்டும், இறந்தாலும் ஒளி வேண்டும், மறவாத நிலை வேண்டும், மறந்தாலும் இடம் வேண்டும். உலகம் உனை வணங்கி உன்னுருவை வழிபட்டு திலகம் போல் நீ திகழ திருவண்ணாமலை அருளும். திறவாது பொருள் வேண்டும், திறந்தாலும் அருள் வேண்டும், கரவாது பால் வேண்டும், கறந்தால் உன் பால் வேண்டும். உலகம் உனை வணங்கி உன்னுருவை வழிபட்டு திலகம் போல் நீ திகழ திருவண்ணாமலை அருளும். சிறப்பான நிலை வேண்டும், சிற்றின்பம் கடந்துலவும் சிறப்பான நற்பிறப்பே செஞ்சுடரின் நற்பிரியோய். உலகம் உனை வணங்கி உன்னுருவை வழிபட்டு திலகம் போல் நீ திகழ திருவண்ணாமலை அருளும். அடியார்கள் உனை தேடி ஆயிரம் ஆயிரம் வருவர், அடியார்கள் உனை வாழ்த்தி முத்தம் பல பொழிவார். உலகம் உனை வணங்கி உன்னுருவை வழிபட்டு திலகம் போல் நீ திகழ திருவண்ணாமலை அருளும். சடையனின் வாக்கு இது, கடையனின் கருத்து இது, இடையனை நம்பும் உனக்கு எப்போதும் புகழ் எங்கும். உலகம் உனை வணங்கி உன்னுருவை வழிபட்டு திலகம் போல் நீ திகழ திருவண்ணாமலை அருளும். Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Jaya Gururaya.